இந்த வீடை உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிச்சாச்சு. இப்போ நம்ம ஹோம் டூர் பண்ண இந்த வீட்டுக்கு பில்டருடைய ஆஸ்கிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி எகிரி போயிடுவேன். பட் என்னோட தாய்மார்கள் எகிரி போக முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற வழி வழியாகவே போகலாம். ஆல்ரெடி என்னோட தாய்மார்களுக்கு மூட்டு வலிலாம் இருக்கும். I know. Front எலிவேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் ஃபினிஷில் பிரிக் ஒர்க் வெளியில் தெரியிற மாதிரி இருக்கக்கூடிய டைல்ஸ் யூஸ் பண்ணி ஸ்பாட் லைட்ஸோட கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வாங்க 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 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய three B H K duplex individual ஹவுஸை வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ண போகிறோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நீங்கள் பார்க்க முடியும். இது உங்களோட வீடு, என்னோட வீடுன்னு சொல்லி நீங்கள் கெத்தாக உங்கள் ஃபேமிலிஸ் மற்றவங்க கிட்ட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தனித்துவமாக இருக்கிறது. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது நிறையா இருக்கும். வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. எக்ஸல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்குங்க. நீங்கள் போயிட்டு உங்களோட நேம், உங்களோட ரெக்குவயர்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் என்ன பட்ஜெட் ரேஞ்சில் பார்க்குறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க இந்த இடத்துல அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்குறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நல்ல ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வீடியோ கவர் பண்ணணும் அப்படின்றது எனக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் விரும்புகிற மாதிரி ப்ராஜெக்ட் நான் போடுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் எந்த விதத்துலையும் நம்ம கேட்க போகிறது கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். இது வந்து கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கொடுத்தா தான் எக்ஸல் ஃபில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம எப்பயும் பண்ண மாட்டோம். நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். அதில் உங்களோட நம்பர் நீங்கள் விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம். ஆனால் என் சைட்லேருந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுப்பேன். நம்பர் நான் எங்கேயும் லீக் பண்ண மாட்டேன். எதனால் கேட்குறேன் அப்படின்னா, இன்கேஸ் ஏதாவது நல்ல ப்ராப்பர்ட்டி ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில், ரீசேலும் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நானே உங்களுக்கு கால் பண்ணி என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லுவேன், கன்சல்டேஷனும் பண்ணுவேன். அதுக்காக தான் நான் நம்பர் கேட்குறேன். அது உங்களோட விருப்பம். எக்ஸல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளை யார் இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Ganesh Builders. இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிறது டேரெக்டாக பில்டருடைய கான்டாக்ட் நம்பர் தான். நீங்கள் எந்த டவுட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கே கால் பண்ணி பேசிக்கலாம். யாருக்கும் கமிஷன் கொடுக்க தேவை இருக்காது. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்கள் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்களாகிய நீங்கள் விரும்புகிற மாதிரி இந்த இடத்தினுடைய Location கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் இந்த வீட்டு போய் ஹோம் டூர் பண்ணுறதுக்கு முன்னாடி கணேஷ் பில்டர்ஸினுடைய எம்டி வந்து ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் நம்மளுக்கு பண்ண போகிறாங்க. அதை கேட்டு முடிச்சுட்டு நம்ம வீடை பார்த்துடலாம்.
ஹாய் வசந்த், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டுருக்கு?
லாஸ்ட் டைம் நீங்கள் போட்ட ப்ராஜெக்ட்டு உங்களால் ஒரு மூணு வீடு நான் சேல்ஸ் பண்ணி கொடுத்து, நீங்கள் ரெஃபர் போட்டிங்க, நான் ஆட் போட்டு என்னுடைய முடிச்சு கொடுத்தேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோட சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுங்க, அது மட்டும் போதும் எனக்கு.
ஓகே ஓகே. அது இல்லாமல் என்ன ஒரு விஷயம்னா, இது நான் எக்ஸ்ட்ராடனரி பண்ணியிருக்கோம்.
இப்போது ஆ
லாஸ்ட் பண்ண ப்ராஜெக்ட்டோட இது நல்லா நல்லா பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஆக்சுவலாக ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக இருக்குது இந்த வீட்டில்.
ஃபுல்லி நல்லா பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் full and full spot lights கொடுத்துருக்கேன். ஈச் அண்ட் எவ்ரி வீட்டுக்கும் அந்த படிக்கட் ஸ்டேர் கேஸ் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே ம்
சரிங்களா?
ஓகே.
ஓகே
ஆனால் வீடு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்களுக்கு தெளி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்கள் வருவாங்க.
ஓகே.
உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக அவங்களுக்கு திருப்திகரமாக பண்ணி கொடுங்க.
நிச்சயமாக நிச்சயமாக நான் ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணியே பண்ணித்தரேன்.
ஓகே, என்னங்க எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டிங்களா? இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா eight sixty four square feet C M D A approve land ஏரியாங்க. Thousand five fifty eight square feet built up கட்டப்பட்ட three B H K duplex semi furnished individual house. பக்கத்துலேயே வந்து பாருங்கள். எப்படி வாங்க தௌசி, அங்கே ஒரு பில்டிங் தெரியுது இல்லையா, கலர் கலராக அந்த லைட் போஸ்ட் பக்கத்தில், அது வந்து பார்த்திங்கன்னா ஜெயகோபால் கரோடியா ஸ்கூல். அது மட்டும் இல்லாமல் வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. இங்கே நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பக்கத்தில் உங்கள் குழந்தைங்கள எஜுகேஷன் சேர்க்கறதுக்காக ஸ்கூல்ஸும் பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வெஸ்ட்டில் அம்பத்தூர் பக்கத்தில் அயப்பாக்கம்ல இருக்குங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அயப்பாக்கம்ல நம்ம அயனம்பாக்கம், annanur, திருமுல்லைவாயல் இந்த காரிடாரில் வீடு போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுவும் இண்டிவிஜுவல் ஹவுஸ் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜில் அவைலபிள் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தூரத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஜெயகோபால் கரோடியா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா குட் ஷெப்பர்ட் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வித்யா மந்திர் ஸ்கூலும் இருக்குது. இப்போ நான் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த காரிடாரில் இருக்கக்கூடிய முக்கியமான லேண்ட்மார்க்னு வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் காரிடார். அதுக்குள்ளே ஐடியும் இருக்குது, அது ஒரு விஷயம். அங்கேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ் அமைஞ்சிருக்குங்க. இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. அதாவது நம்ம அம்பத்தூர் அயப்பாக்கம் பருத்திப்பட்டு ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட் டச்சிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரோடு. அதனால் உங்கள் friends and family Ambattur, Thirumullaivoyal, Annanur, நம்ம அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் காரிடார், ஐடியில் வேலை பார்க்குறாங்க, ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்த்துட்டு இருக்காங்க, ரெடி டு ஆக்குபைனா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோக்கு அப்பாற்பட்டு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம ஆவடி பருத்திப்பட்டு ரோட்லேருந்தும் டெவலப் ஆகிட்டு வருது. அதே நேரத்தில் நம்ம அம்பத்தூர்லேருந்தும் டெவலப் ஆகிட்டு வருது. நார்த் டைரக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம annanur ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டெவலப் ஆகிட்டு வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரௌண்டிங்கில் ஃபுல்லாக டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய லொக்கேஷன் தான் இது. சென்டரில் இருக்குது. annanur ரயில்வே ஸ்டேஷன் தான் இங்கேருந்து ரொம்ப பக்கம், டூ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த வீட்டுக்குள்ளே அப்படியே போகலாமா? ஃப்ரண்ட் எலிவேஷன் ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. உங்களுக்கு ஃபைனல் ஸ்டேஜில் ஒர்க் போயிட்டுருக்கு, இன்டீரியர் ஒர்க் எல்லாமே. அதுக்குள்ளே அந்த திங்ஸ் மட்டும் தான் இங்கே வச்சிருக்கிறாங்க. கார் பார்க்கிங்கில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்பாட் லைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் செப்பரேட் போர் இருக்குது, செப்டிக் டேங்க் இருக்குது, த்ரீ ஃபேஸ் இபி லைன் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி எகிரி போயிடுவேன், பட் என்னோட தாய்மார்கள் எகிரி போக முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற வழி வழியாகவே போகலாம். ஆல்ரெடி என்னோட தாய்மார்களுக்கு மூட்டு வலிலாம் இருக்கும், I know. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு ஸ்டெப்புங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரானைட் ஃப்ளோரிங்கில் கொடுத்துருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கார்டனிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் எலிவேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்சர் ஃபினிஷில் பிரிக் ஒர்க் வெளியில் தெரியிற மாதிரி இருக்கக்கூடிய டைல்ஸ் யூஸ் பண்ணி ஸ்பாட் லைட்ஸோட கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வாங்க வாங்க வாங்க, இந்த பால்கனி இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ச் டிசைனில் பண்ணியிருக்கிறது தான் ஒரு தனித்துவமாக நான் பார்க்குறேன். இன்னொரு வீடும் அவைலபிள் இருக்குது பக்கத்தில், அதில் ஆர்ச் டிசைன் வராது. அதுக்கு இதுக்கும் அதான் வித்தியாசம். அந்த ஆர்ச் டிசைன் வந்து இப்போ இருக்கக்கூடிய வீடு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக கொடுக்குறாங்க. பட் இது ஆர்ச்சாக இருக்கிறது நல்லா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருந்தேன். இங்கே தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விக்கெட் கேட் இருக்குது. இந்த விக்கெட் கேட் திறந்த உடனே main door, north facing land area, main டோரும் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒரு ஒரு ஷூ கபோர்டு வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது.
மெயின் டோருக்கு முன்னாடி கிரில் கேட். இன்னும் பாலிஷ் ஒர்க்லாம் இருக்குங்க மெயின் டோருக்குல, அதெல்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க இந்த மெயின் டோரில். மெயின் டோர் திறந்து உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் இருக்குது. இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சென்டரில் ஒரு டிசைன் லேம்ப் இருக்குது. ரெண்டு யூபிவிசி விண்டோஸ் வித் கிரில்லோட கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோ வித் கிரில்லோட இருக்குது. ஒரு விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பார்க்கிங்கை பார்க்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த விண்டோவினுடைய ஃப்ளோரில் உங்களுக்கு கிரானைட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் வந்துருங்க, சரிங்களா? அதோட ஒர்க் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இன்டீரியர் ஒர்க் நடந்துட்டு இருந்தது, கொஞ்சம் அந்த வீடை பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை மாற்றி விட்டுட்டு இங்கே நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சாவிக் பிராண்டில் சுவிச்சஸ் கொடுத்துருக்குறாங்க. வீடு ஃபுல்லாகவே ரெண்டு அடிக்கு நாலு அடி வெட்டிஃபை டைல்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா. சின்ன டைனிங் ஏரியாவோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டெப்ஸுங்க, ஸ்டார் கேஸ் ஏரியா. ஸ்டார் கேஸ் ஏரியாவில் ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் இருக்குது. ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸ்லையும் ஃபஸ்ட் லெவல் லேண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்கிங் பார்க்குற மாதிரி ஒரு யூபிவிசி விண்டோ வித் கிரில்லோட இருக்குது. ஆக்சுவலாக இங்கேருந்து இப்படி வாங்களேன், இந்த வியூ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. கார்னர் சோஃபாவோட ஒரு ஹால். ஃப்ரெஞ்ச் விண்டோ எனக்கு பர்சனலாக பிடிக்கும். வீடு நல்லா வெளிச்சமாக வரும், அதனால தான். இந்த ஸ்டெப்ஸு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டருக்குள்ள ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வந்துருங்க, ஓகேங்களா, வச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன். கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாபில் கிரானைட் இருக்குது, வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. சீலிங் வரைக்கும் வால் டைல்ஸ் இருக்குது. உங்களுக்கு கேபினெட்ஸோட இன்டீரியர் ஒர்க் தான் இப்போ போயிட்டுருக்கு. One side U P V C window with கிரில்லோட கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த லேஅவுட்டுக்கே நான் வீடியோ போட்டிருக்கேங்க. நல்ல காத்தோட்டமாக இருக்கிற ஏரியா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் இங்கே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல் ஃபஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் one side U P V C window with கிரில்லோட கொடுத்துருக்காங்க. இந்த விண்டோட ஃப்ளோரில் கிரானைட் இருக்குது. வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் இருக்குது, லாஃப்ட் இருக்குது, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிடுவாங்க. இன்டீரியர் ஒர்க்கில் இப்போ ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத். இந்த டோர் டிசைன் வந்து நல்லா இருந்தது. அட்டாச் பாத் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைல் கிளாசெட்டில் வந்துடும். சீலிங் வரைக்கும் வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்ட வேண்டியது இருக்குது, அதெல்லாம் மாட்டி கொடுத்துருவாங்க. எதனால நான் இந்த வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடி வீடியோ போடுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வீடுலாம் வந்து டக்குன்னு முடிஞ்சிருங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி உடனே வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். செகண்ட் லேண்டிங்லேயும் யூபிவிசி விண்டோ இருக்குது, ஒரு ஓப்பனிங் இருக்குது, கிரில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் லெவலில் வந்து லேண்ட் ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பர் லிவிங். இந்த அப்பர் லிவிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. ஓடிஎஸ் வென்டிலேஷன் வித் கிரில்லோட இருக்குது. வாஷிங் மிஷினுக்குள்ளே ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாக்கெட்ஸ் இருக்குது, சுவிச்சஸ்லாம் இங்கே டிவி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லேண்ட் ஆன உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்கக்கூடிய செகண்ட் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் one side U P V C window with கிரில்லோட கொடுத்துருக்குறாங்க. ஆ, சில்லுன்னு காற்று.
ஸ்கூல் பக்கம், மெயின் ரோடும் பக்கம், அந்த பஸ் போகிறதெல்லாம் தெரியுதுங்க, ரொம்ப பக்கம். நீங்கள் வந்து பாருங்கள். இந்த Location கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலிமா என்னோட அக்காக்கள் அண்ணாக்கள் எவ்வளோ தூரம் அப்படின்றத, நீங்கள் விருப்பப்படுற இடத்துலேருந்து எவ்வளோ தூரம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா உங்கள் குடும்பம் நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்து தான். அந்த அட்டாச் பாத்தோட என்ட்ரன்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கிறாங்க. செல்ஃப் இருக்குது, செல்ஃபுக்கு குறைய இல்லை. லாஃப்ட்டும் இருக்குது, லாஃப்ட்டும் கவர் பண்ணியிருக்கிறாங்க. Wet area dry area separate பண்ணியிருக்கிறாங்க. சீலிங் வரைக்கும் வால் டைல்ஸ், யூபிவிசி வென்டிலேட்டர் இருக்குது. வால் மிக்ஸ் வந்துடும், வாஷ் பேஷன் வந்துடும். Night lamp, design light. இந்த லிவிங்க்கு அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூம், தேர்ட் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் ஒன் சைடு பிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க, வித் கிரில்லோட இருக்குது, லாஃப்ட் இருக்குது, உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூமில் எனக்கு ரொம்ப பிடித்த பகுதி உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ஏரியா செப்பரேட்டாக இருக்குது. இதுக்கு தனியாக ஒரு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத் அவங்க நினச்சிருந்தா இது ஃபுல்லாகவே அட்டாச் பாத்து நிறுத்தியிருக்கலாம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட் பண்ணி இந்த இடத்துல வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியா வேணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அதாங்க பிளானிங், பார்த்து பார்த்து வீடு கட்டணும். சீலிங் வரைக்கும் வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க, வால் மிக்ஸ் வந்துடும், வாஷ் பேஷன் வந்துடும். எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம்னு சொன்னாங்க. இல்லைனாலும் என்னோட தம்பி வசந்த் சொன்னான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கலாம். லைட் ஸ்பாட் லைட்டா, ஸ்பாட் லைட் பார்க்குறாரு, போடாமல் வீடியோ எடுத்துட்டோமே ப்ரோ என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு. அதானே ஃப்ரண்ட் ஃபேஸிங் பால்கனி ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க, வித் கிளாஸோட இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்ஸோட ஒரு டிசைன் லேம்ப் இருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷனில் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம அப்படியே மொட்டை மாடி போகலாமா? மொட்டை மாடி போயிட்டு ரேட்டை பார்த்தோம்னா டெரஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூலிங் ரூஃப் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. Thousand litres Sintex water tank. அப்பா அங்கே ஒரு சிட்டிங் ஏரியா இருக்குது, அதை காமிச்சிட்டு அப்படியே இப்படி திருப்புங்க. இந்த வீடை உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிச்சாச்சு. இப்போ நம்ம ஹோம் டூர் பண்ண இந்த வீட்டுக்கு பில்டருடைய ஆஸ்கிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம். உங்களோட சிபில் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணிங்கன்னா உங்கள் கையில் ஒரு thirty to thirty five lakhs இருந்தாலும் இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாக்கிக்க முடியும். ஸ்கூலும் பக்கத்தில் இருக்குது, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய காரிடார் அம்பத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு நீங்கள் அங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து ப்ரெஃபர் பண்ணலாம். பத்தாததுக்கு வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிஆரும் இப்போ புதுசாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க, பிவிஆர் மல்டிப்ளெக்ஸ் ஸ்க்ரீன்ஸ். ஓகேங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை விட பெஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நம்புறேன். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க உங்கள் வீட்டு பிள்ளையா உங்கள் குடும்பத்தில் ஒன்று நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒன்றா எடுங்க. இதே மாதிரி வேறு லெவல் வீடியோ நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை engineer Vasanth. Tata, bye bye.